மாம்பழம், mango. மாம்பழம், mango. பலாப்பழம், jack fruit. பலாப்பழம், jack fruit. வாழைப்பழம், banana. வாழைப்பழம், banana. Apple, apple. Apple, apple. கொய்யாப்பழம், guava. கொய்யாப்பழம், guava. அன்னாசி பழம், pineapple. அன்னாசி பழம், pineapple. பப்பாளி, papaya. பப்பாளி, papaya. Orange, orange. Orange, orange. சீதாப்பழம், custard apple. சீதாப்பழம், custard apple. அத்திப்பழம், fig. அத்திப்பழம், fig. சப்போட்டா, சாப்படிலா. சப்போட்டா, சாப்படிலா. சாத்துக்குடி, mosambi or sweet lime. சாத்துக்குடி, mosambi or sweet lime. நாவல் பழம், jamun or Java plum. நாவல் பழம், jamun or Java plum. திராட்சை, grapes. திராட்சை, grapes. தர்பூசணி, watermelon. தர்பூசணி, watermelon. மாதுளம் பழம், Pomegranate. மாதுளம் பழம், Pomegranate.